Ayush TV நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். ஹலோ வியூவர்ஸ், நான் doctor Syed Shah Shabuddin from Chennai, Unani practitioner. அதில் முக்கியமாக பார்க்கும்போது செக்ஷுவல் வீக்னஸ், இன்ஃபர்டிலிட்டி, இம்போட்டன்சி எப்படி சொல்லுவாங்க. ஏன்னா செக்ஷுவல் வீக்னஸ்னாக்கா நிறைய பேர் வந்து அதெல்லாம் ஜென்ரலாக எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ இது வந்து ஜென்ரலாக பார்க்கும்போது ஆஸ் எ டாக்டர் தான் நான் சொல்கிறேன். ஏன்னாக்கா நிறைய பேருக்கு வந்து இப்போ வந்து செக்ஷுவல் வீக்னஸ் வந்து வரத்துக்கு காரணம் வந்து முக்கியமாக காரணம் வந்து ஸ்ட்ரெஸ், மனக்கவலை, டென்ஷன், லேக் ஆஃப் எக்ஸசைஸ், நாங்கள் சாப்பிட்ற உணவில் சத்து இல்லாதனால, சரியாக தூக்கம் இல்லாதனால, அதே மாதிரி bad habits, tobacco, chewing tobacco, smoking, alcohol, இதனால் இதெல்லாம் எல்லாம் காரணத்தினால என்ன ஆகும், செக்ஷுவல் வீக்னஸ் வரும். ஃபார் எக்ஸாம்பிள், செக்ஸில் வந்து ஆண் உறுப்பு எழுச்சி இருக்காது. சில பேருக்கு வந்து ப்ரீமெச்சூர் இஜாகுலேஷன் சொல்லுவாங்க, அதாவது விந்து சீக்கிரமாக டிஸ்சார்ஜ் ஆகிடும், அதனால் செக்ஸில் திருப்தியாக இருக்காது. சில பேருக்கு வந்து மேரேஜ் ஆகிட்டு குட் நியூஸ் வராது, போய் 2-3 வருஷம் கழிச்சிட்டு போய் உடனே பார்க்க மாட்டாங்க, ஒரு 2-3 வருஷம் வெயிட் பண்ணுவாங்க. குட் நியூஸ் வரலனாக்கா உடனே லேபில் போயிட்டு செமன் அனாலிசிஸ் டெஸ்ட் பண்ணுவாங்க. அப்போ செமன் டெஸ்ட் பண்ணும்போது தான் தெரியும் விந்தணுக்கள் கம்மியாக இருக்குது. அதுக்கு வந்து ஆலிகோஸ்பெர்மியா சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து விந்தணுக்கள் வந்து ஜீரோவாக இருக்கும், அதுக்கு வந்து ஏசோஸ்பெர்மியா என்று சொல்லுவாங்க. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் பார்க்கும்போது நம்ம லைஃப் ஸ்டைல் சரி இல்லாதனால, உணவில் சத்து இல்லாதனால, ஸ்ட்ரெஸ்னால, டென்ஷன்னால, உடல் பயிற்சி எக்ஸசைஸு இல்லாதனால, இன்ஆக்டிவ்னால, சாப்பிட்ற உணவில் சத்து இல்லாதனால, பேட் ஹேபிட்ஸ்னால இந்த பிரச்சனைலாம் வருகிறது. ஸோ நீங்கள் செக்ஷுவல் லைஃப் நல்லா இருக்கணும்னாக்கா நல்லா தூங்கணும், மெயின் நல்லா தூங்கணும், ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடாது. ஏன் ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடாதுனாக்கா நம்ம உடம்புல எல்லா உறுப்பு வேலை செய்வதற்கு வந்து மூளை தான் காரணம். மூளை வந்து எல்லாம் சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் எல்லாமே நரம்புக்கெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது மூளை தான். இப்போ நம்ம காலில் வந்து ஏதாவது எரியுதுனாக்கா மூளை மூலியம் தான் தெரியுது. காலில் ஏதாவது அடிபட்டுச்சு வலிக்குதுன்னா மூளைனால தான் நம்மளுக்கு எல்லாம் தெரியுது. இப்போ நாங்கள் நைட்டில் தூங்கிட்டே இருக்கோம், யூரின் வந்தால் முழிச்சிட்டு போய் பாத்ரூம் போயிட்டு யூரின் கழிச்சிட்டு வரோம். பைக் ஓட்டிகிட்டே இருக்கோம், யூரின் வருதுனாக்கா நம்ம பைக்கில் பண்ணுறோம், நேராக ஸ்டாப் பண்ணி எங்கேயாவது யூரின் வந்து கழிச்சிட்டு வரோம். அதாவது எல்லாத்துக்கும் கண்ட்ரோல் பண்ணுறது பிரெயின் தான். ஸோ நல்லா தூங்குனா, ஸ்ட்ரெஸ், மனக்கவலை, டென்ஷன் இல்லாமல் இருந்தால் செக்ஷுவல் லைஃப் வந்து நல்லாயிருக்கும். நல்லா தூங்குனா நம்ம பாடியில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி நல்லாயிருக்கும், நம்ம ஹார்மோன்ஸ் எல்லாம் நல்லா குரோத் ஆகும், செக்ஷுவல் லைஃப் நல்லாயிருக்கும், ஹெல்த்து நல்லாயிருக்கும், எல்லாமே குரோத் நல்லாயிருக்கும்.
அதே மாதிரி சத்தான உணவு சாப்பிடணும். முக்கியமாக பார்க்கும்போது நல்ல செக்ஷுவல் ஸ்ட்ரென்த் வேணும்னாக்கா நல்லா முட்டை, பால், மீன், நான் வெஜிடேரியனு, ஃபிஷ்ஷு இந்த மாதிரியெல்லாம் நல்லா நீங்கள் எடுத்தால் தான் வந்து செக்ஷுவல் ஸ்ட்ரென்த் கூட நல்லா வரும். ஏன்னாக்கா நம்மளுக்கு எல் ஆர்ஜினின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து நான்வெஜ்ஜில் தான் அதிகமாக காணப்படுகிறது. அதே மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸில் வந்து நீங்கள் அத்திப்பழம் சாப்பிடலாம். அத்திப்பழம் சாப்பிட்டிங்கனாக்கா விந்தெல்லாம் திக்காக ஆகிவிடும். அதனால் சீக்கிரம் டிஸ்சார்ஜ் ஆகாது. ஸோ நீங்கள் லாங் டைம் செக்ஸில் வந்து ஈடுபடலாம். அதே மாதிரி பேரிச்சி பழம், அதாவது டேட்ஸ் வந்து பாருங்கள், எல்லாருக்கும் தெரியும். டேட்ஸ் வந்து நம்ம பூமியில் ஒரு சத்தான ஒரு ஃப்ரூட்னாக்கா டேட்ஸு, அத்திப்பழம். இது ஈஸியாக வந்து நம்ம மார்க்கெட்டில் அவைலபிள் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வாங்கி டெய்லி ஒரு பேரிச்சி பழம், ஒரு அத்திப்பழம் சாப்பிட்டுட்டே வந்தால் எவ்வளோ ஸ்ட்ரென்த் வந்துடும். ஜென்ரலாகவே அது சாப்பிட்டுட்டே இருந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும், அனிமிக் அதாவது ரத்த சோகை ஆகாது, நரம்பு பிரச்சனை வராது, ஹெல்த்தியாக இருப்பீங்க, எந்த விட்டமின் டிஃபிஷியன்சி இருக்காது, எல்லாத்துலையும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். ஸோ யுனானியில் வந்து டயாபெட்டிஸ்க்காக, டயாபெட்டிஸ் காம்ப்ளிகேஷன்ஸ், அதாவது கால் மரத்து போகிறது, கிட்னி பிரச்சனைக்காக, மூட்டு வலிக்காக, அதே மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் டயபெட்டிக்கும் டயபெட்டிக் காம்ப்ளிகேஷன் சிறந்த மருந்து இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது டயபெட்டிக் பற்றி கன்சல்ட் பண்ணணும், ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், கண்டிப்பாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணி சிறந்த சிகிச்சை எடுத்துக்கொள்ளலாம்.